வீட்டில் தீபம் ஏற்றும் போது இந்த முறையில் தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணுமா என்ன? உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சாஸ்திரபூர்வமாக இப்படி விளக்கு ஏற்றுனா இன்னும் அதிக நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது விஷயம். ஒரு காமாட்சியம்மா விளக்கு ஏற்றுறீங்க, காலையில் விளக்கு ஏற்றுறீங்கன்னு வச்சுங்களேன். அது பெருசு பண்ணுறீங்க, மலை ஏறிடுச்சு, இல்லை ஏதோ காற்றுப்பட்டு பெருசாகிடுது அப்படின்னா மறுபடியும் அதே திரியும் அதே எண்ணெயும் உபயோகப்படுத்தாதீங்க. உடனே திருப்பியும் அந்த தீபத்தை ஏற்றாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா அது அவ்வளோ நல்ல பழக்கம் இல்லை. ஆகவே ரொம்ப சீக்கிரமாக மலை ஏறிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த எண்ணெயை வழிச்சு வச்சுருங்க, திரி எடுத்து வச்சுருங்க, கழுவிட்டு மஞ்சளும் குங்குமம் வச்சு மறுபடியும் விளக்கு ஏற்றுங்க. சாயந்தரத்தில் விளக்கு ஏற்றுறீங்கன்னு வச்சுங்களேன், இதே முறையை தான் நீங்கள் பயன்படுத்தணும். பழைய திரி, பழைய எண்ணெய், ஒரு வாரத்துக்கு உண்டான எண்ணெயை அதிலேயே ஊற்றி வச்சிடுறது. நல்ல பெரிய திரியாக போட்டு அதில் ஜம்முன்னு ஊற வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் அந்த திரியை நிமிண்டி நிமிண்டி அந்த விளக்கு போடுறது, அந்த பழக்கத்தை விட்டுருங்க. எத்தனை முறை நீங்கள் தீபம் ஏற்றினாலும் நல்ல ஞாபகம் வச்சுங்க, அந்த தீபத்தை சுத்தம் பண்ணி அட்லீஸ்ட் துணியில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் புது எண்ணெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க, 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எவ்வளோ நேரம் எரியணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒளிக்கு தேவையான அந்த எண்ணெயை அதில் சேர்த்துங்க. அதே மாதிரி திரி கூட மீதி இருக்குது சார் திரி, நான் என்ன பண்ணுறேன்னா அந்த திரியை தயவு செஞ்சு எடுத்து போட்டுருங்க. அந்த திரி வேண்டாம். புதிய திரி புதிய எண்ணெய் வச்சு நீங்கள் விளக்கேற்றி பாருங்களேன். நான் சொன்னேன்னு ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்களேன், வீட்டில் நிறைய மாறுதல்கள் இருக்கும், வீட்டில் நிறைய சந்தோஷ விஷயங்கள் நடக்கும். ஏன்னா அந்த பழைய திரியும் பழைய எண்ணெயிலும் பச்சை நிறமாக ஒரு கலர் வந்து ஒட்டிக்கும். நீங்கள் நிறைய பேர் வீட்டில் வாஸ்து பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து அப்படியே பச்சையாக பாசை பிடிச்ச மாதிரி இருக்கும், விளக்கு வந்து ஒரே கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எத்தனை முறை நீங்கள் விளக்கு ஏற்றினாலும் சரி, அந்த மாதிரி நீங்கள் மாற்றி தீபம் போட்டிங்கன்னா ஆரோக்கியம், முதல்ல வீட்டில் வியாதிங்கிறது இருக்காது, கணவன் மனைவி ஒற்றுமை வரும். அதே மாதிரி தேவையில்லாத மனஸ்தாபங்கள் போகும். குழந்தைங்க படிக்கிறது, போகிறது, வர்றது, பெரியவங்க சொல்கிறத கேட்கறது, மரியாதையாக நடந்துக்கிறது, கௌரவமாக நடந்துக்கிறது, படிப்பில் கவனம் வச்சுக்கிறது, படித்த படிப்பு மெமரியில் இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆகவே இன்னிலிருந்து எப்படி விளக்கேற்றுறீங்க? காலையில் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு சாயந்தரம் நீங்கள் விளக்கேற்றும் போது அதை நல்லா தொடச்சிட்டு திருப்பியும் புது எண்ணெய் புது திரி போட்டு விளக்கேற்றுங்க.